Hi friends, welcome to K Sathieesh Official. இன்றைக்கி நம்ம பண்ணாரி அம்மன் துண்டம் இறங்குறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பண்ண இதெல்லாம் நம்மளுக்கு கஷ்டப்பட்டு இந்த வீடியோலாம் எடுத்தது. ஆனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. துண்டை இறந்துறது எல்லாம் ரெடி ஆகிட்டானே இந்த டைமு பரவாயில்ல. இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க, இறந்துறத ஆரம்பிச்சிட்டானே. நம்ம ஃபஸ்ட்டு இந்த டைம் நம்ம ஸ்பெஷலாக ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துண்டை இறங்குற வீடியோவும் சரி, அடுத்தப்பறம் நான் அந்த இடத்துல சுற்றின வீடியோ பார்ட் பார்ட்டாக வீடியோ வரும். நான் மொத்தமாக போடுறது ஸ்டோரேஜ் இல்லாத காரணத்தால் நான் பார்த்து பார்த்தான்னு போடுறேன். நான் ஒவ்வொரு பார்ட்டும் மிஸ் பண்ணாமல் பாருந்தேன். இந்த பண்ணேன் ஃபஸ்ட்டு எல்லாம் ஓனும். இப்போ அந்த துண்டத்தில் எவ்வளோ சூடு இருக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இறந்துறான்னு பாவ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே அந்த கோயில் சுற்றி அந்த திருவிழா அன்றைக்கி ஃபுல்லாக சுற்றி. சாரி ஜாஸ், நான் நான் லேட்டாக தான் போடுறேன் மனுஷனு. பண்ண ஃபுல்லாக அந்த இடத்துல துண்டை ஃபஸ்ட்டு எரிக்கிறது எல்லாம் எரிச்சிட்டு இருந்தப்போ அந்த அப்போது எடுத்த வீடியோ இது. இப்போ எவ்வளோ தூத்தம்னு பார்த்தீங்களா, சரியான தூத்தம் தாய்ஸ். இல்லை நைட்டு எல்லாம் மழை வரும்னு நினச்சிட்டு நைட்டு தான் பாதி பேர் வந்தாங்க. நைட்டு வந்தனால அதுக்கு முன்னால் அவ்வளோ தூத்தம் இல்லை, ஆறு மணிக்கே தெரிஞ்சிச்சு. பட் நைட்டில் நிறைய பேர் நடந்து வந்தாங்க. காரு பைக்கு அதெல்லாம் முன்னாலே அந்த சைடே போட வச்சுட்டாங்க கைஸ். கொஞ்சம் சீக்கிரமாக வந்தீங்கன்னா சீக்கிரமாக உள்ளே போயிடலாம். இல்லை லேட்டாக வந்தீங்கன்னா நீங்கள் காரு காருக்கு பாஸ் தான் வாங்கணும். பட் பைக்கெல்லாம் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுக்கு முன்னாலே நேரத்துலேயே வந்து சீக்கிரமாக வந்துடணுன்னாலும் போயிடலாம். ஒரு பதினோரு மணி தாண்டிங்கன்னா அதுக்கு மேலே போகிற ரிஸ்க்கு தான். இப்போ பார்ட் பார்ட் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இது இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்.